அனைவருக்கும் வணக்கம். 140 கோடி இந்திய மக்களின் வளர்ச்சியை பற்றி தொடர்ந்து பேசி வரும் பிரதமர் அவர்கள் அமைச்சரவையில் இஸ்லாமியர்களை புறக்கணித்தது ஏன் என்று பல்சமய நல்லுறவு இயக்கம் கடும் கண்டனத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறது. இந்திய வரலாற்றில் முதன் முறையாக இஸ்லாமியர்களுக்கு ஒன்றிய அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் அளிக்காதது மிகவும் வருந்தத்தக்கது. நாட்டின் ஒற்றுமை, பன்முகத்தன்மை, சம உரிமை, பிரதிநிதித்துவத்தை நிலைநாட்ட உடனடியாக இஸ்லாமிய சமுதாயத்திலிருந்து ஒருவரை அமைச்சரவையில் இடம்பெற செய்ய வேண்டுமென இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக, பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. பாஜக அரசாங்கம் கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்திருக்கிறது. மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவி ஏற்றுக்கொண்டார். அமைச்சர்களும் பதவி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிலையில் வேற்றுமையில் ஒற்றுமை, பன்முகத்தன்மை கொண்ட இந்திய தேசத்தில் நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்கும் இடமான நாடாளுமன்ற அமைச்சரவையில் 20 கோடிக்கு மேலுள்ள இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்திய வரலாற்றில் முதன் முறையாக பிரதிநிதித்துவம் மறுக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்திய தேசம் ஆங்கிலேயர்களிடமிருந்து அடிமைப்பட்டிருந்த காலகட்டத்தில் சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்கள் தங்கள் உயிர்களையும் அதிகமான தங்களது சொத்துக்களையும் இழந்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதை வரலாற்று உண்மை என்பதை நாடறியும். இந்திய தேசத்தின் குடிமகன்களாக இந்திய தேசத்தின் ஜனநாயக கட்டமைப்பை மதித்து வாழும் இஸ்லாமியர்கள் இந்தியாவின் அரசியலமைப்பு அதிகார இடத்தில் பிரதிநிதித்துவம் பெற்று அங்கம் வகிப்பது அவசியமானதாக இருக்கின்றன. இந்திய நாட்டின் தலையெழுத்தை தீர்மானிக்கும் ஒன்றிய அமைச்சரவையில் இஸ்லாமியர்களுக்கு இடமில்லை என்பது வருத்தத்தை ஏற்படுத்துகின்றிருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்து கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள், சிறுபான்மை இஸ்லாமியர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் என்று சொல்லப்படும் விமர்சனங்களுக்கு இந்த விடயம் ஒரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது. எனவே உலகில் உள்ள ஜனநாயக நாடுகளில் மதசார்பற்ற பன்முகத்தன்மை கொண்ட ஜனநாயக நாடு இந்தியா என்பதை நிலைநாட்டும் வகையில் மூன்றாவது முறையாக ஒன்றியத்தில் ஆட்சியில் அமைந்திருக்கும் மோடி தலைமையிலான அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என இஸ்லாமியர்கள் உரிமை குரலாக பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக வலியுறுத்துகிறோம். மேலும் ஒட்டுமொத்தமாக 140 கோடி மக்களுக்கு நான் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறேன் என்று சொல்லும் பிரதமர் மோடி அவர்களே, 20 கோடிக்கு மேலான இஸ்லாமியர்கள் இன்று அவர்களுக்கு நிறை குறைகளை நாங்கள் யாரிடத்தில் கூறுவது? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய உள்நோக்கம் எங்களுக்கு இப்பொழுது புரிகிறது. உடனடியாக மத்திய அமைச்சரவையில் இஸ்லாமியர்களுக்கு உடனடியாக ஒரு இடத்தை தர வேண்டும் என பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 77 ஆண்டு காலமாக இந்த நாடு ஒரு சுதந்திரம் பெற்றதுக்கு ஒரு இஸ்லாமியர்கள் ஒரு அங்கமாக இருந்து அவர்கள் சொத்துக்களை எல்லாம் இந்த வரலாறுகளை எல்லாம் பார்த்தால் அதிக சொத்துக்களையும் அதிக உயிர்களையும் இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக கொடுத்தவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது வரலாற்று உண்மை. ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களும் அறிவார்கள். 75 ஆண்டு காலமாக இந்த நாட்டில் அனைத்து அமைச்சர் அவையிலும் இஸ்லாமியர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். பொதுவாக இந்த மத்திய அமைச்சரவையிலும் கூட சிறுபான்மை அமைச்சகம் என்ற ஒன்று அமைப்பு இருக்கிறதா, அமைச்சகம் இருக்கிறது. அந்த அமைச்சகத்திலே இன்று இந்தியாவிலே 30 கோடிக்கு மேலான சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். அதற்கு அது அதிகமாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள், 20 கோடிக்கு மேலானவர்கள். அவர்களுக்கு அந்த பதவியை கொடுத்தால்தான் இந்தியாவில் வாழும் சிறுபான்மை மக்கள் பள்ளிவாசல் கட்டுவதானாலும் சரி, ஒரு சிறுபான்மைகளுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு உரிமை மீறப்பட்டாலும் சரி, அதே மாதிரி ஹஜ்ஜு புனித யாத்திரைகள் சென்றாலும் சரி, அதெல்லாம் அந்த அமைச்சகம்தான் செய்து கொண்டிருக்கிறது. இது ஒரு வேறு ஒருவரை போட்டால் எங்களுக்கு அவர்களிடத்திலே கொண்டு போய் எங்களை குறைகளை சொல்ல முடியாததுக்காகத்தான் எங்களுக்கு இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக பெரும்பான்மையாக உள்ள இஸ்லாமிய இருக்கும் சிறுபான்மை சமூகத்தின் சார்பாக எங்களுக்கு அமைச்சரவையில் இடம் கேட்கிறோம்.
இது வந்து 2 முறை வந்து மத்திய ஆட்சியிலேயும் கூட முக்தர் அப்பாஸ் நக்வி, அதே மாதிரி ஷானவாஸ் ஹுசேன், இந்த மாதிரி அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. கடந்த 2 ஆண்டு காலமாக இந்த அமைச்சர் சென்ற அமைச்சரவையிலும் கூட இல்லை. இப்போ வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து மிகவும் வருத்தம். ஏன்னா இந்த நாட்டில் வந்து சுதந்திரத்துக்காக, அண்ணன் தம்பிகளுக்காக, சகோதரத்தை தலை தோங்குவதற்காக நாங்கள் இந்த நாட்டை மதித்து, இந்த ஜனநாயகத்தை மதித்து, இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம். அந்த மாதிரி ஒரு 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 அமைச்சர் இல்லைங்கும்போது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய வருத்தத்தை 2 நாட்களாக ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரியும். கட்டாயம் அவங்க வந்து நாம் வந்து எல்லாம் அவர் சொல்கிறது பார்த்திங்கன்னா 140 கோடி மக்களுக்கு நான் வந்து 140 கோடி மக்களுக்கு சேவகன் சேவகன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இப்போ இந்த கொடுக்காதது வந்து இதோ உள்நோக்கத்தை வச்சு தான் அவங்க சொல்கிறாங்க. உள்நோக்கத்தை வச்சு தான் அவங்க வந்து இஸ்லாமியருக்கு இடம் கொடுக்கலைன்னு நினைக்கிறேன் நாங்கள்.